நீ சைடில் இருக்கீங்களா? ஆ ஆ ஒல்லியா இருந்துச்சா?
அது அவ்வளோ பர்ஸ் உள்ள போயிடுச்சு.
எதுல? இந்த இடமா?
அந்த கடைசியில் ரெண்டு சைடு இருக்கு.
அந்த கடைசியா?
எட்டு பர்ஸ் உள்ள போயிடுச்சு.
அந்த கடைசியா?
ரெண்டு சைடு கட்டியா இருந்துச்சு. ரெண்டு சைடு கொஞ்சம் தள்ளி வரல. அதே அந்த அந்த இப்பதான் எட்டி பாரு. இருக்கா?
இருங்க, வரேன் வரேன். இந்த இடம் தானே சொல்றீங்க?
போன வந்து டக்குனு இருந்தாலும் உள்ள போயிடுச்சு.
இல்லை பார்ப்போம், எனக்கு பொந்து இருந்து இருக்கான்னு பார்ப்போம்.
பைப் போட்டு எடுத்துங்க.
ம் அதான். இல்லை இல்லை, அதான் பார்க்குறேன். ம் இருக்கு இருக்கு. எப்படி யதார்த்தமாக பார்த்தீங்களா?
ரத்தமா இல்லை. ஒரு குஞ்ச எடுத்துட்டு பின்னாடி பார்த்து.
ம் ம் இங்கே பாருங்க, இந்த பாம்பு வந்து பைப்புக்கும் செவருக்கும் ஒரு சின்ன கேப் இருக்குது, அதில் வந்து படுத்திருக்கேன். எங்கேனாலும் கேப்னாலும் பாருங்கள், சின்ன சின்ன கேப்பு செங்கல் அடுக்கி வச்சுருக்காங்க. எப்படியாவது வந்துடுறாங்க.
இரு இரு, பயப்படா பயப்படா. ஏய் சரி சரி இரு, சாரதான் வந்துருப்பான்.
என்ன பாம்பு?
உங்களை பார்க்கவும் அப்படியே பதுங்கிட்டான்.
நீங்கள் திரும்ப என் அண்ணன் வீட்டு பக்கமா?
ஆ ஆமாம், அவர் 4வது தெருவில் இருக்காரு, நான் 8வது தெருவில் இருக்கேன்.
யாரும் அது
ம், சாரை தான் பார்த்துட்டே வந்தோன்னே.
இது வராமல இருக்குது. ஏதாவது செடி மருந்து எதுவும் இருக்காது?
அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணே, நம்ம கரெக்டாக வச்சு நீங்கள் நல்லா தான் வச்சுருக்கீங்க. இருந்தாலும் அந்த செங்கல் கேப் கொடுக்குறீங்க, அதில் வந்து தவளை வந்துக்கிறான். சரிங்களா?
எந்த செங்கல் கேப்பு?
இப்போ இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஹீட்டுக்கு இந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கிற இடங்கள் தான் எல்லா பாம்பும் தேடி வருவாங்க. ஸோ அப்போ அழகாக அது கனகனப்புக்கு இங்கே வந்து படுத்துக்கிறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
எந்த செங்கல் கேப்பு இருக்குது? எந்த செங்கல் வெளியே?
அந்த செங்கலும் பைப்புக்கு சின்ன கேப் இருக்கு பாருங்க, அது அடையிற அளவுக்கு அந்த பாம்பு இருக்கு.
ஆமாம்,
எப்படினாலும் நம்ம இதை கேப் கொடுத்து தான் நீங்கள் போட்டிருக்கீங்க, அதை ஒன்றும் குறை சொல்ல முடியாது. செங்கல் எதுக்காக கொடுத்து பதிச்சு வச்சிருக்கீங்க அப்படி?
சும்மா செங்கல் நிறைய இருக்கு, கீழே அந்த பைப்பு பின்னாடி போட்டு.
இது மாதிரி கூட அடுக்கி இந்த தென்னை மரத்தை சுற்றி கூட அடுக்கி வச்சு தண்ணி ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் அதனுடைய செவரை ஒட்டி கல் சேர்க்க சேர்க்க ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு உயிரினங்கள் வர வரும். சின்ன சின்ன தவளைகள்லாம் நிறையா இருக்குது அதில். இந்த கல் ரொம்ப நாள் ஆச்சு பாருங்க, பாருங்க செங்கலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதனால ரொம்ப நாளாக இருக்கு.
ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு வெறும் பைப்பை மட்டும் பதிச்சுட்டு இந்த மாதிரி இந்த தென்னை மரம் இருக்குது பாருங்க, இந்த தென்னை மரத்துக்கு கூட இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இது பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், மற்றபடி நல்லா தான் இருக்குது, நீட்டாக இருக்குது. ஓகே போகலாமாடா? எல்லோ ரேட்ஸ் இந்த பை வச்சுருக்கீங்களா? இந்த ஓடியா. சரி அவ்வளோதானே. இந்த கல்லை மட்டும் மாற்றி அடிக்க வச்சு இது பண்ணிடுங்க, அவ்வளோ. சரிங்களா? மற்றபடி நல்லா தான் வச்சுருக்கீங்க நீட்டாக. இல்லைன்னா கசகசன்னு போட்டு வச்சுருப்பாங்க சில பேர், அதை மட்டும் கையோட மாற்றி விட்ருங்க. சரிங்களா?